இந்த இடத்துல உங்க பிறந்த தேதி, அடுத்தது ஆதார் கார்டு நம்பர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்க அப்பா பேரு, அவருடைய ஓட்டு ஐடி கார்டு இருந்துச்சுன்னா, இருந்தால் அவரது எழுதணும். அம்மா பேரு, அவங்களுடைய ஓட்டு ஐடி கார்டு நம்பர் இருந்துச்சுன்னா அவங்களது எழுதணும். அப்புறம் துணைவியார், இவங்களுடைய பேரு, இவங்களுடைய ஓட்டு ஐடி கார்டு நம்பர் இங்க எழுதணும். அதுக்கப்புறம் இங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க பேரு, உங்க ஓட்டு ஐடி கார்டு நம்பரு, அப்பா பேரு, அவர் தந்தை, உறவுமுறை தந்தை, புதுச்சேரி, புதுச்சேரி மாவட்டம் நம்மளுக்கு புதுச்சேரி தான், மாநிலமும் நம்மளுக்கு புதுச்சேரி தான், சட்டமன்ற தொகுதி உழவர்கரை. இந்த நம்பர் மட்டும் 2002ல நீங்க இருக்க வேண்டிய நம்பரை நம்ம எழுதணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, 2002ல இருக்கிற நம்பரை நானே எழுதி வச்சிருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்றேன், உங்களுக்கு அதை எழுதி கொடுக்குறேன் பென்சில்ல. நீங்க அதை திருத்தி பேனாவில் மாற்றி எழுதிக்கிங்க. சரியா? இங்க உங்க கையெழுத்து, இங்க ஒரு புகைப்படம், அதாவது போட்டோ ஓட்டணும். நான் எங்க டிக் பண்ணியிருக்கனோ அங்கதான் எழுதணும், வேற எதுவும் எழுதக்கூடாது. அடுத்தது இவங்களுக்கு என்ன சொல்றேன் பாருங்க, இங்க எழுதணும்.